எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மகர ராசி என்பர்களே, உங்களை நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு பதற்றம் தீர்ந்தது, நிச்சயம் வளர்ச்சிக்கான காலம். இந்த வாரம் துவங்கும் போது அமல யோகம் என்பது உங்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை தரக்கூடிய, மகிழ்ச்சியை நீங்கள் அடையக்கூடிய அம்சங்களை உங்களுக்கு தரக்கூடிய கிரக நிலைகளை அமைத்து தந்திருக்கிறது இந்த வான வீதியிலே கிரகங்கள் என்று இந்த பதிவை உங்களுக்கு இனிமையாய் தொகுத்து உங்களுக்கு தருகின்றேன். தொகுத்தும் கணித்தும் என்று நான் சொல்வேன். தொகுத்து என்பது என்ன? இறைவன் நமக்காக எதையெல்லாம் செய்து தந்திருக்கிறானோ அவற்றை யூகித்து அல்லது அதை நாம் உள்வாங்கி உங்களுக்கு சொல்வது என்பது தொகுத்து தருவதாகத்தான் இருக்கும். இதில் கணிப்பு என்பது என்னவென்றால் கிரகங்கள் எங்கிருக்கிறது என்ற கணிதம். நிச்சயமாக அந்த அற்புத கணிதத்தை கற்றறியும் போது மெய் சிலிர்க்கும், எப்படி ஒரு கணிதத்தை நம் முன்னோர் நமக்கு தந்திருக்கிறார்கள் என்று. நான் பல நிலைகளிலே மகர ராசி என்பவர்களுக்கு பல்லாயிரக்கணக்கான பதிவுகளை உங்களுக்கு தந்திருக்கின்றேன் என்னுடைய பல சேனல்களின் வழியாக. இந்த கடந்த 45 நாட்களிலே வீடியோக்கள் தர முடியாமல் இருந்த காரணம், பதிவுகளை தர முடியாமல் இருந்த காரணம் என்பது தெய்வத்தின் மீது அற்புத ஆழ்ந்த நம்பிக்கை என்பது வேண்டும். அந்த ஆழ்ந்த நம்பிக்கை என்பது என்றென்றும் ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை என்பது அசைக்க முடியாத நம்பிக்கையாகவே எனக்கு இருக்கும். ஆனாலும் கூட அந்த தெய்வம் சோதிக்கக்கூடிய சமயங்களிலே தெய்வத்தால் ஆகாது என்று கைவிட்டாலும் கூட உங்களுடைய முயற்சி என்பது உங்களை உயர்த்திவிடும் என்று பல பதிவுகளை உங்களுக்கு பல சோக நிலைகளிலே சந்தோஷத்தையும் ஊக்கத்தையும் அள்ளித்தர அற்புதமாய் பல பதிவுகளை தந்திருக்கின்றேன். பல லட்சம் பேர் பல முறை கண்டு சில கோடி பதிவுகள் சில கோடி முறை அது பார்க்கப்பட்டிருக்கிறது என்று கூட சொல்லலாம். இந்த வாரத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும்போது நான் தெய்வத்தின் மீது நம்பிக்கை, உங்கள் தெய்வம் தரவில்லை என்றாலும் கூட அந்த உங்களுடைய நம்பிக்கை தரும் என்று இரண்டு விஷயங்களை பற்றி மிக ஆழமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்றால், சில நேரங்களில் தெய்வம் மட்டுமே உங்களை காக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலிருந்து தான் நான் மீண்டு வந்து இப்போது உங்களுக்கு இந்த பதிவை தருகின்றேன். சில விஷயங்கள் உலகில இருக்கிறது. உங்களுடைய முயற்சியினால் நீங்கள் ஒன்றை வெற்றி பெறலாம். அது உங்களுக்கு ஆரோக்கியம் இருக்க வேண்டும், அருள் இருக்க வேண்டும், பொருள் இருக்க வேண்டும். இந்த உலகிற்கு பொருள் இருந்தால் பல விஷயத்தை சாதிக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட பொருள் லட்சங்களில் கோடிகளில் இருந்தாலும் கூட சில நிலைகளிலே தெய்வமும் உங்களுடைய உற்றார் உறவினரும் தான் உங்களை உயர்த்துவார். உள் அன்பு என்பது அப்போது மெய்ப்படக்கூடிய ஒரு அன்பு என்பது தெய்வத்தின் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த பக்தி என்பது உங்களை உயர்த்தும்.
எனது அன்பு நேயர்களே, பதிவின் கடைசியிலே சில முக்கிய குறிப்புகளை உங்களுக்கு தர காத்திருக்கின்றேன். இந்த வாரம் துவங்கும் போது சந்திரனை வைத்து, இந்த வாரம் சந்திரன் விருச்சிகம் தனுசு மகரம் என்று செல்லக்கூடிய நிலையில, குறிப்பாக இந்த வாரத்தினுடைய மைய பகுதி 10ஆம் தேதி அக்டோபரில் புதன் அவர் ஆட்சி வீட்டில் இருந்தாலும் கூட கேதுவோடும் சூரியனோடும் இணைந்து இருந்திருந்தாலும் கூட சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்திற்கு வரும்போது சுக்கிரனோடு இணையும் போது அந்த 10ஆம் நிலையிலே தரக்கூடிய அந்த மகா லட்சுமி யோகம், தன லட்சுமி யோகம் என்பது நிச்சயமாய் உங்களுக்கு அற்புதமாய் வேலை செய்யும். கடந்த 30 ஆண்டுகால வாழ்க்கையை கடந்து இப்போது 30லிருந்து 55 வயதிற்குள் இருக்கக்கூடிய மகர ராசி என்பர்களே, நீங்கள் பட்டு வந்த இன்னல்கள், தொல்லை, துயரங்கள், எதிர்பாராத துரோகங்கள் இவையெல்லாம் கடந்து வந்திருந்த உங்களுக்கு இந்த வாரம் தொட்டு உங்களுக்கு மகிழ்ச்சி பொங்கக்கூடிய அற்புதங்கள் துவங்கும். குரு 12ஆம் இடத்திலே குரு அதிபதியாக எப்போதுமே பெற்றிருக்கக்கூடிய, அதாவது 12ஆம் இடத்து வீட்டிற்கு குரு அதிபதி. அந்த குரு இப்போது வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய காலநிலையில உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்ததை கட்டமைத்துக் கொள்வதற்கான நிலைகளை யோசிக்கும் போது அதை வெற்றியாக நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளை அதிகம் தரும். இருந்தாலும் இந்த வாரங்களில், இந்த வாரத்தில் உள்ள நாட்களிலே சில விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். மாளவியா யோகம் என்ற யோகம் அற்புதமாய் உங்களுக்கு தவழக்கூடிய அற்புதம் என்பது இருக்கிறது. நீங்கள் எல்லா சுகங்களையும் அனுபவித்து விடலாம் என்ற எண்ணம் இருந்தால் அதை அனுபவிக்க முடியும், சந்தோஷம் இருக்கும் என்ற நிலையை கிரகநிலை தருகிறது. 10ஆம் இடத்திலே சுக்கிரன். இந்த 10ஆம் இடத்திலே சுக்கிரன் தன்னுடைய சொந்த ஆட்சி வீட்டில இருந்து உங்களுக்கு தொழில் சார்ந்த, உங்களுடைய புகழ் சார்ந்த விஷயங்களை கட்டமைக்கும் அதே சமயத்துல தேவையற்ற விஷயம், அது உணவாக இருக்கட்டும் உறவாக இருக்கட்டும், இருந்தால் அதிலே சற்று எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதை மனதிலே நிலைநிறுத்தி செயல்படுங்கள். மேலும் இந்த வாரத்திலே எதை நீங்கள் சரிவரும் என்று நினைக்கிறீர்களோ அதை செய்யுங்கள். எந்த உயரம் வேண்டுமானாலும் தொட முடியும் என்ற எண்ணம் இருக்கும் போது நிச்சயம் வெற்றி என்பது இருக்கும். கஜகேசரி யோகம் என்பது இந்த வார துவக்கத்திலேயே சந்திரன் குரு, இந்த வக்ர குரு, விரைவிலேயே வக்ரம் பெறக்கூடிய குரு சந்திரன், இந்த பார்வை ஒன்றோடு ஒன்று. வக்ர குரு தன்னுடைய பலனை தர துவங்கி விட்டார் ஒரு மாதத்திற்கு முன்பாகவே. அவர் வக்ரம் பெறக்கூடிய திருக்கணிதத்தின் அடிப்படையிலே பார்க்கும்போது அக்டோபர் 9 வக்ரம் பெற்றாலும் கூட செப்டம்பர் 9 முதலேயே என்னுடைய கணித அடிப்படையிலே அல்லது இந்த கணக்குகள் அடிப்படையிலே கணிக்கும் போது அந்த வக்ரத்தினுடைய பலன்களை மகர ராசி என்பவர்கள் உணர துவங்கி இருப்பீர்கள்.
பல நிலைகளிலே சில செலவுகள் எதிர்பாராத நிலைகளிலிருந்து வந்திருக்கும், வீண் செலவாக இருந்திருக்கும். அந்த நிலைகளெல்லாம் தாண்டி இப்போது அமல யோகம் என்பது சுக்கிரன் தரக்கூடிய சுகத்தை அள்ளித்தரக்கூடிய நிலை. வெற்றி என்பது நிச்சயம் இருக்கும். அந்த வெற்றி வரும்போது லக்ஸரி, ஆடம்பரமும் உடனே சேர்ந்து வரும். அது மட்டுமல்ல, சாமர யோகம் என்பது புதன் சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலைகளிலே இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு தரும். இது போன்ற நிலைகளிலே புதிதாக தொழில் துவங்க வேண்டும் என்று அல்லது ஏதேனும் கட்டமைக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக அதை செய்யும் போது வெற்றியை குவிக்கக்கூடிய வாய்ப்புகளை மெதுமெதுவாக வரக்கூடிய காலங்களிலே தந்துவிடும். அது மட்டுமல்ல, சுக்கிரன் புதன் இணைந்திருக்கக்கூடிய நிலையிலே அந்த மிருதங்க யோகம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே மன்னனுக்கு நிகரான ஒரு சந்தோஷத்தை பெறக்கூடிய அமைப்பை இந்த வார கிரகநிலைகள் தருகிறது. அனைத்தையுமே அள்ளித்தரக்கூடிய அற்புதங்களை, சந்தோஷங்களை அள்ளித்தரக்கூடிய நிலையில் மட்டும்தான் இருக்கிறதா என்றால் சில நிலைகளிலே மகர ராசி என்பர்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கவனமாக இருக்க வேண்டும் என்ற நிலை எது என்று பார்க்க வேண்டும் என்றால், பல யூகங்களின் மூலமாக எளிதாக மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் பெற்றுவிடக்கூடிய, சனி பகவானின் ஆதிக்கத்தின் மூலமாக நினைத்ததை சாதித்து விடக்கூடிய அற்புதம் உங்களிடம் இருந்தாலும் கூட, சூரியன் 9ஆம் இடத்துல இருக்கும்போது, கேதுவோடு இணைந்திருக்கும் போது அவ்வப்போது உடல் நலம் சார்ந்த விஷயங்கள் இதற்கு முன்பு ஏற்பட்ட நிலைகளிலிருந்து உங்களுக்கோ உங்கள் இல்லத்தாருக்கோ அல்லது உங்களுடைய பாசத்திற்கும் நேசத்திற்கும் யாருக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் உங்களுக்கு செலவு ஏற்படுமோ, மன கலக்கம் ஏற்படுமோ, அந்த நிலைகளிலே சற்று கூடுதல் கவனத்தோடு இருங்கள். உங்களுடைய தாய், தந்தை, உற்றார், உறவினர், கணவன், மனைவி, குழந்தைகள், உங்களோட வாழக்கூடியவர்களுடைய உடல் நலத்தின் மீதும் உங்களுடைய உடல் நலத்தின் மீதும் மிகுந்த அக்கறையோடு இருக்க வேண்டிய வாரம். கடந்த வாரங்களும் அப்படித்தான், இந்த வாரமும் அப்படித்தான். அதனால் சரியான சிகிச்சையை சரியான நேரத்தில் எடுத்துக்கொள்வது, எந்த வேலையை துவங்க வேண்டுமோ அதை சோம்பேறித்தனமாக இல்லாமல் முடிந்தவரை உடனடியாக அதை செயல்படுத்த துவங்குங்கள். உங்களுடைய செலவுகள் எல்லைக்கு மீறி சிலது இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதாவது உங்களுடைய எல்லை வரம் என்பது இருக்கும். நீங்கள் நினைப்பது ஒன்றாக இருக்கும், செலவு வேறு விதமாக வரக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கும். இருந்தாலும் அவை வளர்ச்சிக்கான வழிகளாக மாற்றிக்கொண்டு தேவையற்ற கடன்களை வாங்காமல், அனாவசியமான, அதாவது தேவையில்லாத ஒரு விஷயத்திற்கு கடன் வாங்க போனீர்கள் என்றால் அது வருங்காலத்திலே உங்களுக்கு சில நிலைகளிலே சங்கடப்படுத்தலாம். அதனால் மிக கவனமாக இருங்கள். அதிக வட்டிக்கு கடன் வாங்குவதை முற்றிலுமாக இந்த வாரத்திலே தவிர்ப்பது நல்லது. அப்படி செய்யும் போது வருங்காலத்திலே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆனால் போட்டி, அரசு சார்ந்த விஷயம் அல்லது வழக்கு இவற்றிலே சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்கும்போது இந்த வாரத்திலே உங்களுக்கு வெற்றிக்கான வழிகள் உங்களுக்கு அற்புதமாய் தெரியும். புதன் பகவான் உங்களுக்கு இந்த வாரத்திலே 9ஆம் வீட்டிலிருந்து 10ஆம் வீட்டிற்கு வருவார். ஆகையினால் எதையுமே சிந்தித்து செயல்படுத்துவதன் மூலமாக அந்த சிந்தனை என்பது புதன் தரக்கூடிய அந்த புத்தி, சாதாரணமாக எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று உடனடியாக செவ்வாயினுடைய ஆற்றலோடு சட்டென்று ஒரு விஷயத்திலே இறங்காமல் குதிக்காமல் யோசித்து செய்யும் போது வியாபாரமானாலும் கல்வியானாலும் வெளிநாட்டு விஷயமானாலும் ஏற்றுமதி இறக்குமதி என்று இருந்தாலும் கூட அதில் அற்புதமான வெற்றிகள் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? மூன்றாம் இடத்துல ராகு முயற்சிகளுக்கு அற்புதமாய் அள்ளித்தரக்கூடிய அமைப்பு. அதே சமயத்துல கோபமான பேச்சு பிரச்சனைகளை தந்துவிடும். இரண்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். உங்களுக்கு தனத்தை அள்ளித்தரக்கூடிய அந்த மனநிலையை, பணத்தை எப்படியாவது சேர்க்க வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், தொழிலை செய்ய வேண்டும், பல கோடி லாபம் வரக்கூடிய, அதாவது ஆயிரம் இல்ல லட்சம் அல்ல, கோடி லாபம் வரக்கூடிய செயலை ஒரு தொழிலை செய்ய வேண்டும், அதற்கான வழிகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் மனதிற்குள் எழும். அதே சமயத்துல உங்களுடைய வயதிலே குறைந்தவர்கள், குறிப்பாக சகோதர சகோதரிகளின் வழியிலே அவர்கள் வகையிலே உங்களுக்கு ஏதேனும் தேவையில்லாமல், அதாவது அவர்களுடைய உதவி என்பது தம்பி உடையான் பகை கஞ்சான் என்ற பழமொழி எல்லாம் இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் அப்படி போகும்போது உங்களுக்கு செலவுகள் அவர்கள் வழியிலே வருவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கும். அவர்கள் உதவி ஒன்று, நீங்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டியது 10 என்ற சூழ்நிலை என்பது ஏற்படும். ஆகையினால் இந்த காலகட்டம் குறிப்பாக அந்த மூன்றாம் இடத்து ராகு, மூன்றாம் இடத்து ராகுவிற்கும் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவானால் ஏழரை சனி. இது சூட்சமமாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய சகோதர சகோதரிகள் எப்படி இருந்தாலும் கூட உங்களுக்கு இப்போது ஏழரையாக இருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு ஏழரை சனியிலே அவர்களுடைய பிரச்சனை உங்கள் மீது சுமத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆகையினாலே அந்த விஷயங்களிலே இந்த வாரத்திலே கவனமாக இருங்கள். உறவின் முறைகளே விட்டு கொடுத்து விடக்கூடாது. அதே சமயத்துல உறவு முறைகளை விட்டு கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்று நீங்கள் கெட்டு போகக்கூடாது. பணம் கேட்டு யார் வந்தாலும், கடன் என்று கேட்டு வந்தால், உதவி என்று முடிந்தால் அள்ளித்தர முடிந்தால் அள்ளித்தாருங்கள், கிள்ளித்தர முடிந்தால் கிள்ளித்தாருங்கள். இல்லை என்றால் சொல்லி வேறு வகையிலே அவர்களுக்கு பணத்தை நீங்களே தேர்ந்து எப்படியாவது தெரிந்து தேர்ந்து இங்கேனும் கேட்டுக்கொள்ளுங்கள், என்னிடம் இல்லை என்று ஓப்பனாக உடைத்து சொல்லி அனுப்புவது சரியாக இருக்கும். பண உதவி செய்தீர்கள் என்றால் இந்த வாரத்திலே உங்களுக்கு மீண்டு வருவதற்கு வாய்ப்பில்லை. நீங்கள் யாருக்கேனும் பண உதவிகளை இதற்கு முன்பு செய்திருந்தீர்கள் என்றால் அந்த பண உதவிகள் கூட உங்களுக்கு திரும்பி வரக்கூடிய வழிவகைகள் இந்த வாரத்தில் இருக்கிறதா என்றால் அது கஷ்டம். ஆகையினால் அதற்கான வீண் விரய அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. யாருக்கேனும் கடன் கொடுத்திருக்கிறீர்கள் என்றால் இந்த வாரம் தந்து விடுகிறேன் என்று சொன்னால் தரமாட்டார்கள். ஆகையினால் தருவது உறுதியாக இருந்தால் வங்கி கணக்கிலே போடு என்று சொல்லுங்கள், அலையாதீர்கள். ஏதேனும் கட்டுமானம் சார்ந்த தொழிலிலே இருக்கிறீர்கள் என்றால் அது மெதுமெதுவாக உங்களுக்கு நடக்கும். நடக்கவில்லை என்ற வருத்தத்தை தவிர்ப்பது நல்லது. பொதுவாக இந்த வாரத்தை பார்க்கும் சில விஷயங்களில் எங்கு கவனமாக இருக்க வேண்டும் என்றால், ஒரு குழப்ப நிலை இருந்தால் மனநிலையிலே மிகப்பெரிய முடிவுகளை எடுக்காதீர்கள். வாழ்க்கையை கட்டமைக்க வேண்டிய முடிவுகள் ஏதேனும் எடுக்கிறீர்கள் என்றால் அந்த விஷயங்களிலே தெளிவாக ஒரு நல்ல ஆலோசனையின் பேரிலே எடுப்பது நல்லது. திருமணம் சார்ந்த விஷயங்கள், திருமணத்திற்காக காத்திருக்கிறீர்கள் என்றால் அந்த திருமண விஷயத்தை உடனடியாக முடிவு செய்யாமல் இந்த வாரத்தை தவிர்த்து செய்வது நன்றாக இருக்கும். சோம்பேறித்தனத்தோடு இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக கஷ்டம் என்பது தொற்றிக்கொள்ளும். ஏதேனும் முயற்சி செய்தால்தான் நிச்சயமாக அதற்கான வழி திறக்கும். நீங்கள் ஒரு அடி கூட எடுத்து வைக்க மாட்டேன் என்றால் நிச்சயமாக வெற்றிக்கான வழிகளை குறைத்துக் கொள்கிறீர்கள் என்ற அர்த்தம். எல்லா நிலைகளிலும் வெற்றியே வந்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பை வரக்கூடிய காலங்கள் தருகிறது. இந்த வாரத்திலே நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி வரவில்லை என்றாலும் கூட அந்த வெற்றியை நோக்கிய உழைப்பிலே சற்றும் தயங்காமல் தொடர்ந்து உழையுங்கள். வெற்றிக்கான வழி என்பது இருக்கிறது. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்று வள்ளுவன் சொல்லி இருக்கிறார். அதாவது தெய்வம் கூட உங்களை கைவிட்டாலும் முயற்சி என்பது வெற்றியை தரும் என்பது உங்களுக்கு தெய்வம் எல்லா வளங்களையும் தந்திருக்கும் போது அந்த முயற்சி எடுக்காமல் இருந்தால் அந்த வெற்றி என்பது நிச்சயமாக தடைபடும். ஆகினால் முயற்சி எடுங்கள், வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். இந்த பதிவின் கடைசியிலே சொல்கிறேன் என்று சொன்னேன் அல்லவா, எத்தனை கோடி பணம் இருந்தாலும் சரி, தெய்வ நம்பிக்கை, தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்றால் சில நிலைகளில் புரிய வரும் சில விஷயங்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சில வைரஸ் என்று சொல்கிறார்கள். வைரஸ் என்று வைரஸ், பாக்டீரியா என்று நோயை மனிதனுக்கும் மிருகங்களுக்கும் நோயை ஏற்படுத்தக்கூடிய கிருமிகள் செய்யக்கூடிய வேலை. சில எதனால் நோய் பாய்ப்படுகிறோம் என்றே தெரியாது, எதனால் மயக்க நிலை மந்த நிலைக்கு செல்கிறோம் என்றே தெரியாது, அதற்கு மருந்துமே கிடையாது. நான் உணர்ந்ததை சொல்கின்றேன். தெய்வம் உங்களை உயிரோடு வைக்க வேண்டும் என்றால் தான் வைக்கிறது. அப்படிப்பட்ட நிலை மகர ராசி என்பர்களே, மகர ராசி என்பர்களுக்கு மட்டுமல்ல, யாராக இருந்தாலும் சரி, தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்தால்தான் தெய்வம் என்பது கை கொடுக்கிறது. தெய்வ நம்பிக்கையிலிருந்து அகன்று வந்து விட்டீர்கள் என்றால் அந்த நேரத்திலே உங்களுக்கு ஆதரவு என்பது பணமோ அல்லது மருந்து இருந்தால் மருந்து காப்பாற்றிவிடும் என்று இருக்கலாம். மருந்து இருந்தால் அந்த மருந்து எத்தனை லட்சம் அல்லது ஆயிரம் அல்லது கோடி சொன்னாலும் வாங்க முடியும். ஆனால் மருந்து இல்லாத நோய்கள் என்று சிலது இருக்கிறது. அப்படித்தான் இந்த சென்ற காலகட்டத்தில் கொரோனா மக்களை கொன்று குவித்தது. அதிலே மாண்டவர்கள் மருந்தின்றி மாண்டார்கள், மீண்டவர்கள் இறைவனுடைய சித்தம் அந்த விதி இருந்ததனால் மீண்டு வந்தார்கள். எப்போதும் இறைவன் மீது நாட்டம் என்பது இருக்க வேண்டும், தொடர் முயற்சி என்பது இருக்க வேண்டும். இப்போது மகர ராசி என்பர்களே, உங்களுடைய பதற்றம் 30 ஆண்டு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து வந்திருக்கிறீர்கள் என்றால் இந்த 30 ஆண்டும் பல கலக்கங்களை தந்திருந்த கிரகநிலைகளிலிருந்து இனி முன்னேறக்கூடிய கிரகநிலைகள் ஒன்றொன்றாக வருகிறது. இதுதான் நிதர்சனம், இதுதான் உண்மை. பதற்றம் தீர்ந்தது நிச்சயம். கஜகேசரி யோகம் என்பது எதையுமே தாங்கி வெற்றியோடு யானை பலம், சிங்கத்தை போன்ற ஒரு அற்புதம், வீரம் இவையெல்லாம் பெறக்கூடிய அற்புதத்தை இந்த வார கிரகநிலைகள் தருகிறது. எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய உள் அன்பிற்கும் பேராதரவிற்கும் என்னுடைய நன்றிகளை உரித்தாக்கி இந்த பதிவை உங்களுக்காக சமர்ப்பிக்கின்றேன். எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.